நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா திரு rv udhayakumar sir அவர்கள், அதாவது நம்ம எஜமான், சின்ன கவுண்டர், நந்தவனத்தேரு, பொன்னுமணி, கிழக்கு வாசல் இது போன்ற வெற்றி படங்களை இயக்கிய இயக்குனர் அவர்கள் நேற்று ஒரு மேடையில் பேசும்பொழுது என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, தர்மத்தின் தலைவன் வந்து அவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும் பொழுது அந்த படத்தின் மூலமாக அவருக்கு நான்கரை கோடி லாஸ் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார்.
இன்னொரு உண்மையை சொல்கிறேன், ரஜினி சார் படத்தில் எனக்கு நாலரை கோடி ரூபா லாஸ். பாருங்க.
ஸோ அதை சுற்றி நிறைய சர்ச்சைகள், பொதுவாக நம்மளுடைய ஆப்போ ஆப்போனன்ட் குரூப் இருக்காங்களே, எதிர் குரூப்பு, அவங்க வந்து நாலரை கோடி ரூபா அப்போவே லாஸ் ஆயிடுச்சு, தர்மத்தின் படமும் தர்மத்தின் தலைவன் படமும் ஃப்ளாப்பு தான், ரஜினிகாந்த் அவர்களை வச்சு எஸ்பி முத்துராமன், பொதுவாகவே ரஜினிகாந்த் அவர்களும் எஸ்பி முத்துராமன் அவர்களும் அந்த மாதிரியான காம்போ இந்தியாவிலே இல்லை, ஏன்னா எல்லாமே ஏறக்குறைய வெற்றி படங்களை கொடுத்தது தான் கொடுத்தவங்க, அது வந்து பொய் பார்த்தீங்களா, நாலரை கோடி ரூபா நஷ்டமாயிருச்சு அப்படி இப்படின்னு சொல்லி நேற்று ரொம்ப அவதூறு பேசிட்டாங்க. ஸோ அதற்கு பதிலளிக்கணும் அப்படின்ற முறையில் நம்மளுடைய தலைவர் ஃபேன்ஸ், அதாவது ஏறக்குறைய எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே தலைவர் பக்கத்தில் தூண் மாதிரி நிற்பாங்க. நேற்று பார்த்திங்க அப்படின்னா கொ கொஞ்சமும் சளைப்பு இல்லாமல் சலிப்பு இல்லாமல் அதுக்கு போட்டு திருப்பி வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டாங்க கமல் ஃபேன்ஸை. இது வந்து விஜய் அவர்களுடைய ரசிகர்களுக்கு இது பெருசாக தெரியாது, ஏன்னா அந்த காலகட்டத்தில் அவங்க இல்லை அப்படின்றதுனால அவங்களுக்கு தெரியாது. ஸோ நேற்று அடி வாங்கினது ஃபுல்லாக கமல் ஃபேன்ஸ் தான். முதல்ல வந்து என்ன கேள்வி வச்சோம் அப்படின்னா, நாலரை கோடி அப்போவே வந்து ஒரு லாஸ்ன்னு சொல்லி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கிளைம் பண்ணுறாரு. அந்த நாலரை கோடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேயே லாஸ் அப்படின்னா ஏறக்குறைய அந்த படம் வந்து அவரே வந்து ஒரு பத்து கோடிக்கு வாங்கியிருக்கணும். இப்போ அவரே அந்த படத்தை பத்து கோடிக்கு வாங்கியிருக்காரு அப்படின்னா அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில், அதாவது ஒரு ஏரியா, rv udhayakumar சார் சொல்லும்போது என்ன சொல்லுவார் அப்படின்னா, சவுத்து ஆற்காட்டும் பாண்டிச்சேரியும் நான் வாங்கினேன், அது வந்து சவுத் பாண்டின்றவார். அது வந்து நம்ம கிளாரிஃபை பண்ணோம், சவுத் ஆற்காட்டும் பாண்டிச்சேரியும் நான் வாங்கினேன், வாங்கும் பொழுது எனக்கு நாலரை கோடி நஷ்டன்றார். ஸோ அந்த சவுத் ஆற்காட்டும் பாண்டிச்சேரி வாங்கும்பொழுது நாலரை கோடி அவருக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஒரு ஏரியாவில் நாலரை கோடி நஷ்டம் அப்படின்னா அவர் ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கணும், அதில் தான் நாலரை கோடி விட்டுருக்கணும் இல்லையா. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏரியாலே பத்து கோடி அப்படின்னா ஏறக்குறைய ஏழு ஏரியா இருக்குது அப்படிங்கும்பொழுது ஸோ குறைந்தபட்சம் அந்த படம் அப்போவே வந்து தொண்ணூறு கோடி நூறு கோடி போயிருக்கணுமே. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேயே த தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நூறு கோடி ரூபா மார்க்கெட்டா அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு கேள்வியை கேட்டால் அவங்களுக்கு அது அதுக்கு சுத்தமாக பதில் இல்லை. ஏன்னா எப்போவுமே அவங்கள அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு இல்லாத இல்லாத அவதூறை வந்து தலைவர் மேலே கட்டமைக்கணுன்றது அவங்களுடைய விருப்பமாக எப்போவுமே இருந்திருக்கு. ஸோ அதில் இந்த தடவை மறுபடியும் சிக்கிட்டாங்க, நாலரை கோடி ரூபா நஷ்டம் நஷ்டம்னு சொல்லிட்டு போவோம். ஆனால் அவர் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டார், உங்களுக்கு எங்கடா போச்சு அறிவு, கமலஹாசன் ஃபேன்ஸு கொஞ்சமாவது அறிவு இருக்குன்னு நினச்சோம், பார்த்தா சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் இப்படி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பாட்டுக்கு நாலரை கோடி ரூபா நஷ்டம்னு சொல்லிட்டு நீங்களும் சுற்றிக்கிட்டு சுற்றுறீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டோம். அதுக்கு அவங்கள்ட்ட வழக்கம் போல் பதில் இல்லை. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா, ஸோ நாலரை கோடி ரூபா நஷ்டம், அதாவது நாலரை கோடி ரூபா நஷ்டம்னு ஒரு கிளைம் பண்ணும்பொழுது நம்ம அந்த வருடத்தினுடைய தரவுகள்லாம் எடுத்து பார்க்குறோம். அப்போ அந்த வருடத்தினுடைய ஹையஸ்ட் கலெக்டட் ஃபிலிம், அதாவது அதிகப்படியான கலெக்டட் ஃபிலிம்ன்றது அந்த வருடத்தினுடைய மெகா ஹிட்டான, அதாவது தர்மத்தில் த தலைவன் வந்து சூப்பர் ஹிட் படம். ஆனால் அந்த வருடத்தினுடைய ஹையஸ்ட் கலெக்டட் மூவி அப்படின்னு பார்க்கும்பொழுது எது அப்படின்னு சொல்கிற ஏகோபித்த கருத்து, அதாவது ஆன்லைனில், அது போக வேறு பேப்பர், அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா paper cutouts, number of days ஓடுனது, இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து ஃபைனலைஸ் பண்ணோம். ஸோ நம்ம பார்க்கும்பொழுது அக்னி நட்சத்திரம் அந்த வருடத்தினுடைய ஹையஸ்ட் கலெக்ஷன், அதிகமாக ஓடின படம் அப்படின்னு சொல்லி எல்லாருடைய வரவேற்பையும் ஒரு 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 பெற்ற படமாக அமைந்த அந்த படமே, அந்த படத்தினோட ஹையஸ்ட் கலெக்ஷனே மூணு கோடி தான். அப்புறம் இந்த படத்தில் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் நாலரை கோடின்னு சொல்கிறத நீங்கள் எப்படிப்பா நம்புறீங்க அப்படின்னு கமலஹாசன் ஃபேன்ஸ்ட்ட கேட்டோம், அதுக்கும் பதில் இல்லை. ஸோ இப்படி பொய்களை கட்டமைத்து தலைவர் ரஜினிகாந்தோடைய கமலஹாசன் தான் பெரிய ஆள் காட்டுற அந்த முனைப்பை கமலஹாசன் அவருடைய படத்தை நீங்கள் கொண்டாடுறதுல எப்போ காமிச்சிருந்தா இன்றைக்கும் கமலஹாசன் வந்து ஒரு பெரிய நடிகராக இருந்திருப்பார் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ பாருங்கள், நீங்கள் இவ்வளவு தூரம் வந்து ஒரு நல்ல படம் விக்ரம் படத்தையே பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய ஒரு வருடம் கூட ஆகலை, அந்த வருடம் ஆகிறதுக்கு உள்ளே நாங்கள் வந்து ஜெயிலரை வச்சு காலி பண்ணிட்டோம். காரணம் என்னென்னா, நாங்கள் வந்து எங்களுடைய வெற்றி எங்கள் தலைவனுடைய உழைப்பு மேலே எங்களோட நம்பிக்கை போடுறோம்னா, நீங்கள் அப்படி இல்லை, அடுத்தவனுடைய தோல்வியை அடுத்தவனை எப்படி தோக்கடிக்கணும், யார் யார் கூட கையை போட்டால் அடுத்தவனை தோக்கடிக்கலாம், இதே நிலைமை. எவனாவது வந்து என் எதிரியை பற்றி தப்பாக சொல்ல மாட்டேன்னா அந்த கண்டென்ட் எடுத்து நான் பரப்பி விட்டு நான் வந்து கமல் நல்லவன், கம கமல் பெரிய வீரர் சூரன்ற மாதிரி காமிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரியான எண்ணத்தை நீங்கள் என்றைக்கு மாற்றுறீங்களோ அன்றைக்கி தான் உண்மையான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் கமல் ரசிகர்களே. ஸோ என்னென்னா இப்போ சரி என்ன தான் உண்மை அப்படின்றத நம்ம கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சோம். அப்போ நம்ம வந்து உதயகுமார் சார் கூட நம்ம ஃபேஸ்புக்கில் கொஞ்சம் டச்சில் இருந்திருக்கோம். நம்ம நமக்கு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ந அதாவது நண்பர் அப்படின்ற அளவுக்குலாம் ரொம்ப நெருங்கி போட ஒரு அக்வைண்டன்ஸ், ஒரு ஃபேஸ்புக் அக்வைண்டன்ஸாக இருந்திருக்கிறாரு. அப்போ இருக்கும் பொழுது நம்ம அவர்கிட்ட வந்து தொடர்புகளை ட்ரை பண்ணோம், ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணோம். அப்புறம் ரெண்டாவது மூணாவதுலாம் அவர் நமக்கு கால் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு, நம்ம எடுக்க முடியாத சொல்லணும். அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு வழியாக பிடிச்சிட்டோம். பிடிச்சிட்டு ஒரு ஒரு ஏறக்குறைய நான்கு நான்கு நிமிடங்கள் எங்களுடைய ஒரு பேச்சு நடந்தது ஃபோனில். ஸோ அப்போ பேசும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன கேட்டேன், சார் அது என்ன சார் நாலரை கோடின்னு சொல்லியிருக்கீங்களா, அதை பற்றி என்னன்னு சொல்லும் பொழுது, அது வந்து நாலரை கோடி இல்லை நாலரை லட்சம் தான். அது நான் தெரியாமல் இப்போ எல்லாமே நாலரை கோடி இல்லை கோடிக்கணக்கில் டீல் பண்ணுறாங்கன்றதுனால என்னுடைய வாய் தவறி நாலரை கோடின்னு வந்துருச்சு, அது நாலரை லட்சம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அண்ட் அது போக வந்து இன்னொன்று தெளிவாக சொல்கிறாரு, அந்த படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிலீஸில் கொஞ்சம் பிரச்சனை வந்துச்சு, அந்த படம் வந்து ரிலீஸ் பண்ண முடியல. சரி ஏன் அப்போ அங்கே கட் பண்ணி நம்ம சரி நம்ம கொஞ்சம் ரிசர்ச் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறோம். பார்க்கும்பொழுது ஏன் அந்த படத்தினுடைய ரிலீஸில் பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பார்க்கும்பொழுது பார்த்திங்க அப்படின்னா அந்த படம் வந்து தேவர் ஃபிலிம்ஸ் இருக்காங்க இல்லையா, தேவர் ஃபிலிம்ஸ்க்கு தலைவர் வந்து எஸ்பி முத்துராமனை வச்சு ஒரு படம் பண்ணி கொடுக்கணும். தேவர் ஃபிலிம்ஸ் சாண்டோ சின்னப்ப தேவருடைய மகன் தண்டாயுதபாணி அவர்கள் வந்து அந்த நேரத்தில் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கார். ஸோ அந்த கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அவங்கள அதை விட்டு மீட்டு வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காண்டி ஒரு படம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பஞ்சு அருணாச்சலம் சார் அவர்களோட அவரோட ஸ்க்ரீன் பிளேயில் அந்த ஒரு கதை உருவாகுது. ஸோ அதுதான் வந்து தர்மத்தின் தலைவன். நீங்கள் தர்மத்தின் தலைவன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் செப்டம்பர் இருபத்தி நாலு வந்த படம். அதில் பார்த்தீங்கன்னா பிரபுவும் தலைவர் அவர்களும் ரெண்டு பேருமே அந்த காம்பினேஷன் சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அந்த காம்பினேஷனை மறுபடியும் வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அது போக அந்த படம் தான் வந்து குஷ்புக்கு முதல் படம். அதுக்கு முன்னாடி அந்த படம் பார்த்திங்க அப்படின்னா அதே வருடத்தில் ஏறக்குறைய ஏப்ரல் பதிமூணோ பதினாலோ நினைவு சரியாக இருந்தால் அப்போ வந்து தான் குரு சிஷ்யன். குரு சிஷ்யன் மிகப்பெரிய ஹிட்டு. ஸோ அதனால் வந்து மறுபடியும் அந்த காம்போ நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும்னு ஒர்க் அவுட் பண்ணால் தான் தர்மத்தின் தலைவன் வந்து மிகப்பெரிய ஹிட்டாக மாறுச்சு. ஸோ தர்மத்தின் தலைவன் பார்த்திங்க அப்படின்னா ஏறக்குறைய பட்டி தட்டி எங்கும் பெரிய ஹிட்டான படம். ஸோ அந்த படத்தில் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் மட்டும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன பிரச்சனை, என்ன ஏது, அதுவும் சவுத் ஆர்காட் முக்கியமான ஏரியா, பாண்டிச்சேரி முக்கியமான ஏரியா, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம போகலாம் அப்படிங்கும்பொழுது அப்போ தண்டாயுதபாணி அப்படின்றவருடைய, அதாவது தேவருடைய மகனுக்கு கொஞ்சம் பிரச்சனை, பண பிரச்சனை. ஏன்னா அவர்களுடைய தாய் வீடு கடைசி வந்து தியாகராஜன் அவர்களுடைய இயக்கத்தில் தலைவர் நடித்த படம் தாய் வீடு. அந்த படம் பார்த்திங்க அப்படின்னா அது வந்து சைமுல்டேனியஸாக ஹிந்திலையும் எடுக்கிறாங்க. ஜீத் ஹமாரின்னு சைமுல்டேனியஸாக ஹிந்திலையும் எடுக்கிறாங்க. அதே நேரத்தில் தலைவர் வந்து இங்கே தாய் வீடு மிகப்பெரிய ஹிட்டு. ஸோ அந்த படத்துக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சாண்டோ சின்னப்ப தேவருடைய அந்த தேவர் ஃபிலிம்ஸுக்கு படங்கள் வெற்றி படங்களே எதுவும் இல்லை. ஸோ ஏ ஏறக்குறைய அவருடைய படங்களான அபூர்வ சகோதரிகள், அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல நாள், அப்புறம் அந்தாஸ்து, அப்புறம் அன்னை பூமி த்ரீ டி, அதான் ஃபர்ஸ்ட் த்ரீ டி தமிழ் படம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செல்வின்னு ஒரு படம், அப்புறம் பார்த்திங்கன்னா தர்மம், அப்புறம் பிறந்தேன் வளர்ந்தேன், சிகப்பு தாலி, எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஆவரேஜ், அப்படி இல்லைன்னா சொல்லப்போனால் ஒரு அட்டர் ஃப்ளாப் மூவிஸ் கேட்டகரியில் வருது. இதனால் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நிதி நெருக்கடிக்கு உள்ளாகிறாங்க. அதனால தான் அந்த நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் நான் சொன்னது தாய் வீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுக்கு அப்புறம் அதுவும் தலைவருடைய கடைசி படம், அது தலைவர் அண்ட் தேவர் ஃபிலிம்ஸோடைய கடைசி படம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு எல்லாமே ஃப்ளாப் ஆகுதுன்றதுனால மறுபடியும் அவங்கள வந்து ரீசரெக்ட் பண்ணணும், அவங்கள வந்து மீட்டு கொடுக்கணுன்றதுக்காண்டி தண்டாயுதபாணி சார் வந்து த தலைவர் ரொம்ப சந் போய் சந்திச்சிருக்காரு. போய் சந்திச்சோன்னே கண்டிப்பாக உங்களுக்கு செய்யாமலையா, ஏன்னா சாண்டோ சின்னப்ப தேவர்ன்றது கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜண்ட். அவர் எம்ஜிஆர் அவர்களால் ஒரு அக்னாலேஜ் பண்ணப்பட்ட ஒரு லெஜெண்டு. ஏறக்குறைய பல படங்கள் எம்ஜிஆர் அவர்கள் கூட அவர் அவர் நடித்த படம், சாரி எம்ஜிஆர் அவர்கள் நடித்த படம் வந்து தேவர் ஃபிலிம்ஸில் அவ்வளோ பெரிய ஹிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்பி இருந்தது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். அந்த நம்பிக்கையை கெடுக்கக்கூடாதுன்றதுக்காண்டி தர்மத்தின் தலைவன் தொண்ணூற்றி எண்பத்தி எட்டில் பண்ணி கொடுக்குறாரு. ஸோ எண்பத்தி எட்டில் அதை பண்ணி கொடுக்கும் பொழுதும் கூட அவர் வந்து ஒரு பண்ணி கொடுத்துட்டு படம் எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லி படம் ரிலீஸ் பண்ண போகும் பொழுது என்ன ஃபஸ்ட்டு என்ன டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னா பதிமூன்று ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, அதாவது இண்டிபெண்டன்ஸ் டே பொறுத்து நம்ம ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்றது அவங்களுடைய பிளான். ஸோ அந்த பிளான் அப்போ ரிலீஸ் பண்ணும் பொழுது அதற்கு முன்னாடி அவருடைய படங்கள் வந்து தோல்வி படங்கள் இருந்ததுனால அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க. அந்த ப அவர் அந்த தேவர் ஃபிலிம்ஸ்னாலே கொஞ்சம் நஷ்டமடைந்த தயாரிப்பாளர்கள், சாரி டிஸ்ட்ரிபியூட்டர்கள், இன்னும் சொல்லப்போனால் டீலர்கள், ஏரியா வைஸ் டீலர்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா தலைவர் படம் ரிலீஸ் ஆகுது, இப்போ பிடிச்சாதான் போட்ட அமௌண்ட்டை பூரா நம்ம விட்ட அமௌண்ட்டை பூரா வாங்க முடியுன்றதுனால நிறுத்துறாங்க. நிறுத்தி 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 அந்த படம் தள்ளி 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 வந்து அடுத்தடுத்த வாரங்கள் தள்ளி தள்ளி வந்து கடைசியில் செப்டம்பர் இருபத்தி நாலு தான் ரிலீஸ் ஆகுது. செப்டம்பர் இருபத்தி நாலு ரிலீஸ் ஆகும் பொழுதும் கூட ச சவுத் ஆர்காட் அண்டு பாண்டிச்சேரி ஏரியாவில் கொஞ்சம் கெடுபிடி ஆகுது. அப்பவும் ஒரு கெடுபிடி ஆகி ஒழுங்கான ரிலீஸ் இன்னைக்கா நாளைக்கான்றது தெரியாமல் ஒரு வழியாக கடைசியில் ஷோஸ் தள்ளி போய் ரிலீஸ் ஆகுது. இதுதான் நடந்த உண்மை. இதனால் அந்த பர்டிகுலர் ஏரியாவில் அந்த படத்துக்கு வந்து பெருசாக வந்து அதாவது எதிர்பார்ப்பு இருந்தவங்க எல்லாருமே பக்கத்தில் மைக்ரேட் ஆகி மைக்ரேட் ஆகி படத்தை பார்த்ததுனால அந்த ஏரியாவில் அந்த படம் வந்து கொஞ்சம் வந்து பின்வாங்குது. நாங்கள் முதல்லே சொல்லியிருக்கோம், ஒரு ப்ரொடியூசர் ஒரு ப்ரொடியூசர் டேபிள் ப்ராஃபிட் பார்க்குறது மட்டும்தான் ஒரு ஹீரோவினுடைய தன்மை. அதாவது இந்த ஹீரோவை நம்பி நம்ம எடுத்தோம் அப்படின்னா நூறு கோடி ரூபா போட்டோம் அப்படின்னா நம்ம நூற்றம்பது ரூபா டேபிள் ப்ராஃபிட் பார்க்கலாம். எல்லாம் என்ன சொல்கிறது, ஓடிடி ரிலீஸு, என்ன சொல்கிறது, சேட்டலைட் ரிலீஸு, அது இதுன்னு எல்லாம் சேர்த்து நம்ம பார்க்கலாம். அது போக அவங்க வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு என்ன வேலை கொடுக்குறாங்களோ அந்த ஏரியாவில் என்னென்ன ஃபார்மெட்டு எப்படி எப்படியான டைமில் ரிலீஸ் ஆகுதோ அப்போ இப்போ ஒன்றும் இல்லை. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ திருநெல்வேலியில் பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக வெளில வந்து அந்த நேரத்தில் அங்கே ஒரு படம் இறங்கியிருந்து அப்படின்னா அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கண்டிப்பாக லாஸ் தான். ஸோ அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் லாஸ்ன்னு தான் அதை கிளைம் பண்ணுவார். அதனால் வந்து அந்த படம் லாஸ்ன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படின்ற அதே ஃபார்மெட் தான் இங்கேயும் அப்ளிகபிள் ஆகுது. பிரச்சனையினால் அந்த படத்தினுடைய ரிலீஸ் வந்து பாண்டிச்சேரிலையும் சவுத் ஆர்காட்லையும் வந்து கொஞ்சம் தள்ளி போயிருச்சு. தள்ளி போனதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தள்ளி அதாவது ஷோஸ்கள் தள்ளி போகுது, மாறுது. அதுக்குள்ளே பீப்புள் இப்படி பாண்டிச்சேரியிலேருந்து சென்னை வந்து பார்க்குறது உங்களுக்கு என்ன எவ்வளோ பெரிய விஷயமாக போகுது? ஒரு தலைவர் படத்துக்காக நீங்கள் அங்கேருந்து இங்கே வரமாட்டாங்களா? கண்டிப்பாக வருவாங்க. ஆட்டோமேட்டிக்காக அது அவ்வளோ உணர்வுபூர்வமான படம். நீங்கள் தர்மத்தின் தலைவன் பார்த்தீங்க அப்படின்னா அத்தனை சென்டிமெண்ட் இருக்கும் அந்த படத்தில். மொத்த சென்டிமெண்ட்டினோட உருவமாக தலைவர் இருப்பார். ஸோ அப்படியான படத்தை பார்க்குறதுக்கு ஏன் வர மாட்டாங்க? சவுத் ஆர்காட்லேருந்து பெருசாக ஒரு காஞ்சிபுரம் வந்து ஒரு நார்த் ஆர்காட் வந்து பார்க்குறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. இன்னும் பக்கத்தில் நீங்கள் போய் பார்க்கலாம். ஸோ அதனால் வந்து அந்த படம் வந்து அங்கே கொஞ்சம் பிரச்சனையானதாகவும், இன்னொன்று rv udhayakumar சார் அவர்களே அழகாக சொன்னாங்க. என்னென்னா இந்த படம் வந்து எனக்கு கொஞ்சம் நஷ்டம்ன்றது ஒரு வழியாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தெரிய வந்து வந்து அவருடைய ஆஃபீஸ்லேருந்து, அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய ஆஃபீஸ்லேருந்தே கால் பண்ணி தனக்கு வந்து அதை நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோம், என்ன சார் அட்வான்ஸ் கொடுத்தீங்க, நம்ம திருப்பி கொடுத்துட்றோம்னு பேசினாங்க. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அவருடைய படத்தை எடுத்து வச்சுட்டு எனக்கு ஒரு நஷ்டமானதை நான் போய் கிளைம் பண்ணேன்னா எனக்கு நல்லா இருக்காது, இண்டஸ்ட்ரியில் எனக்கும் இன்னும் ஒரு ஒரு இடத்த நான் வந்து இனிமேல் தான் பிடிக்கணும். அதனால் வந்து அது டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் அவர் ஏற்கனவே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் மிகப்பெரிய ஹிட்ஸ்லாம் கொடுத்துட்டார். இருந்தாலுமே பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் என்னுடைய இடத்த நான் பிடிக்கணும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப்பில், ப்ரொடியூ ப்ரொடக்ஷன் கம்பெனி சைடில். ஸோ அதனால் வந்து அதை போயிட்டு நான் போய் கிளைம் பண்ணி அதை வாங்கிட்டு வந்தால் அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மேலே இருக்கிற மரியாதையினால நான் அந்த பணத்தை திருப்பி வாங்கலை. ஆனாலும் ஆஃபர் அங்கேருந்து திருப்பி கொடுத்துட்றேன்னு வந்தது அப்படின்ற மாதிரி அழகாக சொன்னார். ஸோ ஆஃபர் கொடுக்குறதெல்லாம் எல்லா நடிகர்களும் பண்ணுறதில்ல. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய விஸ்வரூபம் டூ அவ்வளோ பெரிய ஃப்ளாப்பு, அதுக்கப்புறம் இப்போ ஏறக்குறைய எல்லா கமலஹாசன் படங்களும் ஃப்ளாப்பு தான். ஸோ இப்போ யார் போய் பணத்தை கொடுத்தா? யாருமே கொடுக்கல, வைக்கல. அதை பற்றி யாராவது கேட்டுருக்காங்க? எங்கேயாவது ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரோ ப்ரொடியூசரோ எனக்கு நஷ்டமாயிருச்சு, கமலஹாசன் வந்து எனக்கு பணம் கொடுக்குறேன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது யாராவது சொல்லி பார்த்துருக்கீங்களா? எங்கேயுமே நடக்காது. நீ என்னை வச்சு எடுத்த முடிஞ்சுது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இனிமேல் குணா இடையில கூட நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம், குணா படத்தில் கூட படம் நல்லா போகலை சார் அப்படின்னு சொல்லி அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் போய் அந்த போய் கமலஹாசன் சொல்லும்போது தமிழ்நாட்டு மக்களுக்கு படம் பார்க்குற அறிவு இல்லை சார்னு பேசியிருக்காரு. தான் படம் நஷ்டமாயிருச்சு, அந்த படத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவோமேன்றது இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிவு இல்லை சார் இந்த மாதிரி படத்தெல்லாம் பார்க்குறதுன்னு பேசினாருன்னு அந்த டிஸ்ட்ரிபியூட்டரே பார்த்திங்க அப்படின்னா ஒரு இடத்துல கன்ஃபஸ் பண்ணுறாரு. இதெல்லாம் நடந்திருக்கு. நீங்கள் அது இல்லாமல் இப்போ இடத்துல இடையில பார்த்தீங்கன்னா வாரிசு அப்படி தான். வாரிசு பதினாறு கோடி கேரளாவில் கலெக்ஷன் ஆக ஓஹோ ஆகானாங்க. ஆனால் கேரளாவில் அந்த வாரிசினுடைய தயாரிப்பு, அதாவது அங்கே உள்ள டிஸ்ட்ரிபியூட்டர் அழகாக வந்து மிகப்பெரிய லெட்டரில் எனக்கு ஆறரை கோடி ரூபா நஷ்டம்னு சொல்லி எழுதி தில்ராஜ் அவர்களுக்கும் இங்கே தமிழ்நாட்டினுடைய ப்ரொ ப்ரொடக்ஷன் கவுன்சிலுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய லெட்டர் அனுப்பிட்டார். ரெண்டாவது ஆறரை கோடி எனக்கு நஷ்டம்னு சொல்கிறார் அவர். ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. இப்போ இதுக்கு வந்து விஜய் அவர்கள் ஏதாவது பதில் சொன்னாங்களா, இல்லை கமலஹாசன் ஏதாவது பதில் சொன்னாங்களா சொல்ல மாட்டாங்க. தலைவர் பதில் சொல்லுவார். ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் ஒரு ஏரியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லிங்கா படத்தில் சிங்காரவேலன் இப்படி தான் அவர் ஆகா ஓகோன்னு எனக்கு படம் இப்படி ஆகி போச்சு, ரஜினிகாந்துக்கு மார்க்கெட் போயிருச்சு அப்படி இப்படின்னு அவர் பேசாத பேச்சு இல்லை. கபாலிக்கு அவர் கொடுத்து அவர் கூப்பிட்டு ஒரு ஏரியா கொடுத்தாங்க, அதோட செட்டில் ஆகிட்டார். கபாலியினுடைய முதல் ரிவ்யூ கொடுத்தது சிங்க சிங்காரவேலன் தான். இப்படி ஒருவேளை ஒரு ஏரியா ஒரு அடி ஆயிடுச்சுனாலும் அந்த அதுக்கான ஒரு காம்பன்சேஷன் கொடுக்கணும்னு நினைக்கிற நடிகர் எத்தனை பேர் இருக்காங்க? எனக்கு தெரியும் டிஆர் இருந்தார். அதுக்கப்புறம் அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இருந்தாங்க. டிஆர் ஏன்னா நம்ம வந்து என்னதான் டிஆர் வந்து தலைவரை பற்றி தப்பாக பேசினாலும் உண்மையை எந்த இடத்துலையும் சொல்லணும், அதுதான் நம்ம ரஜினிகாந்த் ரசிகனுக்கான அழகு. ஸோ அதனால் வந்து டிஆர் அப்படி தான் தனக்கு எங்கே தன்னுடைய படங்கள் லாஸ் ஆகுது தேடி போய் கொடுப்பாரு. அதே பாணி இன்னும் சொல்லப்போனால் அவரை பார்த்து இல்லை, அவருக்கு முன்னாடியே தலைவருக்கு ப்ரொடக்ஷன் தெரியும். ஆனால் நம்ம அவரையும் குறிப்பிடணுன்றதுக்கான டிஆரை குறிப்பிடுறோம். ஆனால் தலைவர் வந்து எங்கேயுமே நலிந்த ப்ரொடியூசர்களை நலிந்த டிஸ்ட்ரிபியூட்டர்களை தூக்கி விட்டுருக்காரு. இந்த மொத்த படமே வந்து நலிந்து போன அந்த தண்டாயுதபாணி ஃபிலிம்ஸ், அதாவது தேவர் ஃபிலிம்ஸை தூக்கி விடணுன்றது தான் இந்த படம் வந்ததுக்கப்புறம் ஏறக்குறைய தேவர் ஃபிலிம்ஸுடைய எல்லா கடன்களும் அடைஞ்சதுன்றது உண்மை. இது திரு தண்டாயுதபாணி அவர்களே ஒத்து ஒத்துக்கொண்டு பல இடங்களை பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதோடு அவங்க வந்து ஃபிலிம்ஸே வேண்டாம், இதோட நம்ம லாஸ் எல்லாத்தையும் மிட்டிகேட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி வெளியில் போயிட்டு இப்போ வேறு வேறு பிஸ்னஸ் பண்ணி பெருசாக இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. ரெண்டாவது, சரி இப்போ இதில் இவருக்கு rv udhayakumar சார் அவர்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, எப்படி இதை மிட்டிகேட் பண்ணலாம்னு யோசித்த தலைவர் உங்களுக்கு நான் பணத்தை திருப்பி கொடுத்துறேன்னு சொல்லவும் இல்லை வேண்டாம் அப்படின்னு தலைவர் வந்து ஏறக்குறைய அந்த காலகட்டத்தின் மிகப்பெரிய படமாக அமைந்த எஜமான் படத்தினுடைய டைரக்டர் தான் இந்த rv udhayakumar அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வந்த படம் இதுதான். தலைவர் ஏதோ ஒரு வகையில் தன்னால் ஒருத்தன் நஷ்டம் ஆயிடுச்சுன்னு கிளைம் பண்ணுறானா அவனை வந்து ஏதோ ஒன்று பண்ணணும். அதே மாதிரி rv udhayakumar சார் அவர்களும் வந்து எவ்வளோ அழகாக எவ்வளோ நேர்த்தியாக அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாரு அப்படின்றத வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். ஏன்னா வந்து தன்னுடைய நஷ்டம் ஆயிடுச்சுனாலும் இன்றைக்கி ஒருத்தன் ஒரு ரூபா கீழே சிந்து சிந்திச்சுனா கூட அந்த அந்த ரூபாயை போய் எங்கேயாவது எவனையாவது பறித்து எப்படியாவது இன்னொருத்தனை ஏமாற்றி பறிக்கலாமா, இல்லை நம்ம யா யாருனால நஷ்ட நஷ்டமானோ அவனை பற்றியாவது இல்லாத இல்லாத சொல்லி பறிக்கலாமான்ற நேரத்தில் தனக்கு நஷ்டமானாலும் ரஜினிகாந்த் அவர்கள் மேலே ஒரு மரியாதையில் அந்த நஷ்டத்தை கிளைம் பண்ணாமல் அதே நேரத்தில் அவர் மதிக்கத்தக்க அவருக்கு இதுவரைக்கும் இல்லாத ஒரு இமேஜை எஜமான் மூலம் ஏற்படுத்தி கொடுத்தவர். ஸோ அதனால் rv udhayakumar சார் அவர்கள் மேலேயும் இதில் எந்த தப்புமே இருக்கிற மாதிரி தெரியல. அவர் வந்து அந்த நாலரை கோடி நாலரை லட்சம்ன்றது நாலரை கோடின்னு சொல்லிட்டாரு. அது வந்து ஒரு ஒரு பேசும்பொழுது யாருக்குமே வந்து ஒரு ஃப்ளோவில் வந்துடும், நமக்கே தெரியும், நம்மளே பல இடத்துல அப்படி தான் மா சிக்கியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி தெரியாமல் அவர் சொல்லியிருக்கிறார் வழி அவர் வந்து சொன்னது முற்றிலுமாக அவர் கிளைம் பண்ண விஷயம், அவருக்கு நடந்த விஷயம் அப்படின்றத அவர் ஒரு ஃப்ளோவில் சொல்லும்போது மாற்றி சொல்லியிருக்கார் வழி இதுதான் நடந்த உண்மை. இதற்கான தரவுகளை நம்ம கொடுத்துருக்கோம், நீங்கள் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.